தீர்ப்பு வந்த அடுத்த நொடியே பாஜக வைத்த ஆப்பு, ரணகளமான திமுக. முரசொலி வழக்கில் எது நடக்கக்கூடாது என திமுக நினைத்ததோ அது நடந்திருக்கிறது. தேசிய பட்டியல் ஆணையம் முரசொலி பஞ்சமி நிலம் வழக்கை விசாரிக்க வேண்டும் என பேராசிரியர் ராம சீனிவாசன் கொடுத்த புகாரை விசாரிக்கக்கூடாது என திமுகவைச் சேர்ந்த வழக்கறிஞர் RS Bharathi நீதிமன்றம் சென்றார். இந்த சூழலில் தற்போது பேராசிரியர் கொடுத்த புகாரை விசாரணை செய்யலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருப்பதுடன் RS பாரதியின் வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது. ஏற்கனவே பஞ்சமி நில விவகாரம் பெரும் பின்னடைவை திமுகவிற்கு கொடுத்த நிலையில் தற்போது நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கிறது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai தீர்ப்பு வந்த அடுத்த சில நிமிடங்களில் இதுகுறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார். அதில் திமுகவின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான முரசொலியின் அலுவலகம் அமைந்திருக்கும் இடம் பட்டியல் சமூக மக்களுக்கு சொந்தமான பஞ்சமி நிலம் என்ற குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாகவே உள்ளது. பல தளங்களில் கேள்வி எழுப்பியும் இந்த குற்றச்சாட்டு குறித்து விளக்கமளிக்க வேண்டிய திமுகவோ இதற்கு பதில் கூறுவதை தவிர்த்து வருவது பொதுமக்களிடையே பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது. இதுகுறித்து தேசிய பட்டியலின ஆணையம் விசாரிக்க கோரி கடந்த 2019ஆம் ஆண்டு தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் திரு ராமசீனிவாசன் அவர்கள் முதல் புகார்தாரராகவும், தமிழக பாஜக மாநில பட்டியல் அணி தலைவர் திரு தடா பெரியசாமி அவர்கள் இரண்டாம் புகார்தாரராகவும் தொடர்ந்த வழக்கில் பட்டியலின ஆணையம் விசாரிக்க தடைகோரி திமுக தொடர்ந்த மனு இன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டு புதியதாக நோட்டீஸ் அனுப்பி விசாரணையை தொடங்க வேண்டும் என்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. திமுக இனியும் விசாரணையை தள்ளி போட முயற்சிக்காமல் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பட்டியல் சமூக மக்களுக்கு சொந்தமான பஞ்சமி நிலங்களை மீட்டுக் கொடுக்கும் பாஜகவின் சட்ட போராட்டம் தொடரும் எனவும் annamalai குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய பட்டியல் சமுதாய நலன் ஆணையம் விரைவில் முரசொலி வழக்கில் விசாரணையை தொடங்கினால் பல உண்மைகள் வெளிவரும் எனவும் மூலப்பத்திரம் விஷயம் வெளி உலகிற்கு தெரியவரும் எனவும் சட்ட வல்லுநர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருவதால் ஆளும் கட்சியான திமுகவிற்கு பெரும் தலைவலி வந்து சேர்ந்திருக்கிறது.
இப்போ dmk காரங்க என்ன சொல்றாங்க, நான் பல இடத்துல அவங்க பொய்களை சொல்றேன். எம்பி இல்ல இந்த ரோட்ல பறக்கும் சாலை நான் தான் போட்டேன். உதாரணத்துக்கு தருமபுரியில் நேற்று அந்த மாண்புமிகு எம்பி அவர்கள் பேசியதை கிரிட்டிசைஸ் பண்ணினேன். குறிப்பாக தொப்பூர்ல பறக்கும் சாலை ஒரு 775 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். நான் பாராளுமன்றத்தில் பேசுனால தான் கிடைச்சது. நான் சொன்னேன், அண்ணா மோடி தான் வரப்போறாருன்னு தெரியும், உங்களுக்கு திமுக காரங்க பணம் வாங்கி கொடுக்குறதுக்கு எதுக்கு இருக்கணும், நாங்களே அது இருந்துட்டு போறோம். மோடி தான் வர்றாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திமுக எம்பி வந்து நான் பணத்தை வாங்கி கொடுப்பதற்காக மட்டும் திமுக எம்பின்னு ஒருத்தர் வேண்டுமா, அந்த வேலையை நாங்களே செஞ்சுட்டு போறோம். நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கு, நம்மால் எம்பியா இருக்கு. அதனால மக்கள் யோசிக்கிறாங்க, நான் மாறுறாங்க.
முதல்ல மாதிரி இல்ல, 3 பேர்த்துக்கும் வாய்ப்பு இருக்கு, இந்திய அலையன்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கு, என்டிஏக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த ரெண்டு கூட்டணி இல்லாதவருக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க சொல்ற கருத்தை நான் ஏத்துக்கிறேங்கண்ணா. இந்த முறை மோடி அவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு என்று தெரிந்த பிறகு யாருமே பிளாக் பிளாக்கா ஜாதி ஜாதியா ஓட்டு போறது இல்லை, கம்ப்ளீட்டா எல்லாம் உடையும். அதை 2024 தேர்தல் நமக்கு உணர்த்தும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.